இறை இயேசுவின் அன்பு சகோதரமே, ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஐந்தாம் நாள் இன்று இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்களோடு எந்நாளும் இருந்து பாதுகாப்பதாக. இதோ இன்று நமது தாயாம் திரு அவையோடு இணைந்து நாம் அனைவரும் புனித ஒன்பதாம் லூயிஸ் என்பவரை நினைவு கூறுகின்றோம். யார் இந்த லூயிஸ்? அப்படி என்னதான் செய்துவிட்டார் தனது வாழ்க்கையில்? வாருங்கள் பார்ப்போம். லூயிஸ் ஓர் அரசர் குடும்பத்தில் பிறந்தவர். இவரின் தாத்தா பிரான்ஸ் நாட்டு அரசர் இரண்டாம் பிலிப்பு. புனித லூயிஸ் ஒன்பது வயதாக இருக்கும்போதே இவரின் தாத்தா இறந்துவிட்டார். இதனால் இவரின் தந்தை எட்டாம் லூயிஸ் அரச பதவியேற்றார். எட்டாம் லூயிஸ் பதவியேற்ற மூன்று ஆண்டுகளில் கொள்ளை நோயால் தாக்கப்பட்டு இறந்துவிட்டார். அதனால் லூயிஸ் தனது பனிரெண்டாவது வயதிலேயே நாட்டின் அரசராக பதவியேற்று ஒன்பதாம் லூயிஸ் என்று பெயர் பெற்றார். லூயிஸ் திருமணம் செய்து பதினோரு குழந்தைகளை ஆண்டவரின் ஆசிரோடு பெற்றார். தன் குழந்தைகளை தானே சிறந்த முறையில் பேணி வளர்த்து பயிற்றுவித்தார். தவப்பற்றிலும் ஜெப ஆசீர்வாதத்திலும் ஏழை எளியவர் மீது கொண்ட அன்பிலும் சிறந்து விளங்கினார். தன் நாட்டு மக்களின் ஆன்மீக நலத்திலும் அவர்களிடையே அமைதியை உருவாக்குவதிலும் அக்கறை கொண்டு ஆட்சி செய்தார். கிறிஸ்துவின் கல்லறையை விடுவிக்குமாறு சிலுவை போர் மேற்கொண்டார். இவர் ஆயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிலிருந்து தான் இறக்கும் வரை அரசராக இருந்தார். இவர் ஆயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு ஏழாவது சிலுவை போரையும் ஆயிரத்தி அறுநூத்தி எழுபதாம் ஆண்டு மீண்டும் எட்டாவது சிலுவை போரையும் நடத்தினார். இவர் அரசர்களிலேயே முதல் புனிதர் என்ற பெயர் பெற்றார். இவ்வாறு பிரான்ஸ் நாட்டின் அரசராக இருந்து தன் மக்களை இறைப்பாதையில் வழிநடத்திச் சென்ற இப்புனிதரை கொண்டாடும் நாம் இன்று நமது நாட்டை ஆட்சி செய்கின்ற தலைவர்கள் மக்களை நீதியோடும் நேர்மையோடும் ஆட்சி செய்திட எல்லாம் வல்ல இறைவன் ஆசீர்வதிக்கும்படி வேண்டுவோம். மேலும் இப்புனிதரின் பரிந்துரை ஜெபத்தை நாடி நாள்தோறும் நன்மை செய்வோம், இறையாசிர் பெறுவோம். மீண்டும் நாளை ஒரு புனிதரின் வரலாற்று பாதையில் சந்திப்போம். கடவுள் என்றும் நம்மோடு.